Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். எல்லாருமே பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட ரிலீஸ் டேட்டுக்காக தான் வந்து மரண ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டுக்கிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாகவே படத்தோட ரிலீஸ் டேட் வந்து இப்போ வந்துடும், அப்போ வந்துடும், இந்த வீக் வந்து அந்த வீக் வந்துடும் சொல்லிட்டு மூவி ட்ராக்கர்ஸும் ஷேர் பண்ணி விட்டுக்கிறாங்க. நிறைய அஃபிஷியல்ஸும் பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. பட் அதை பற்றி எந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரல. வெயிட் பண்ணி பார்க்கலாம் எப்போ அப்டேட் வருது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வேட்டையன் படத்தோட அந்த ஒர்க்கில் இப்போ லைக்காக பிஸியாக இருக்காங்க. ஸோ அறிவிப்பு வந்து எப்போ வருது அப்படின்னு ஒரு சின்ன நியூஸ் ஒன்று கிடச்சிருக்குது. அது எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் 26ஆம் தேதி படத்தோட ரிலீஸ் டேட் அப்டேட் ஏதாச்சும் வரும் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுது கைஸ். அதுதான் பார்த்தீங்கன்னா இப்போ ட்ராக்கர் ஷேர் பண்ணி விட்டுக்க ஒரு விஷயம். படத்தில் வந்து ஒரு சாங் பெண்டிங் இருக்குது, அது ஸ்பெயினில் போய் எடுக்கணும்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. ஸோ அதை எப்போ போய் எடுக்கிறாங்க அப்படின்னு இன்னுமே தெரியாது இருக்குது. குட் பேட் அக்லி படத்தோட அடுத்த ஷூட்டிங் வந்து அங்கே தான் எடுக்க போகிறாங்க அப்படின்றனால ஸோ சீக்கிரமே வந்து அங்கே கிளம்ப போகிறாங்க அப்புறம் தான் எதிர்பார்க்கப்படுது. ஸோ இந்த வீக்கில் வந்து கிளம்பிடுவாங்க குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங்க்கு. அப்படியே பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட இந்த ஒரு சாங்கை முடிச்சுட்டு அப்படியே வந்து குட் பேட் அக்லி படத்தோட ஷூட்டிங் வந்து அங்கே கண்டினியூ பண்ணிடுவாங்க. அண்ட் அந்த சாங்கை பார்த்தீங்கன்னா இங்கே சென்ட் பண்ணி விட்ருவாங்களாமா. அதை வந்து எடிட் பண்ணி இன்சர்ட் பண்ணிட்டாங்கன்னா அந்த ஷூட்டிங்கோட ஃபுல் ஒர்க் vidaamuyarchi படத்தோட கம்ப்ளீட் ஒர்க்குமே முடிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க கைஸ். அது மட்டும் இல்லாமல் இன்னொரு தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சாங் வந்து படத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு சாங்கம்மா. இந்த சாங் எடுக்க வேணாம், படத்தோட ஒர்க்கை முடிச்சுட்டு படத்தை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு தான் பிளானில் இருந்தாங்களாமா. பட் இந்த சாங் அப்படின்றது படத்துக்கு ரொம்பவே ஒரு முக்கியமான சாங்கு. நம்ம ஏகே அண்ட் த்ரிஷா இவங்க ரெண்டு பேத்துக்கான ஒரு எமோஷனலாக ஒரு சாங்கு. படத்தில் வந்து இது வேறு லெவலில் வரும். எல்லாத்துக்குமே ஒரு எமோஷனல் கனெக்டை வந்து இந்த சாங் வந்து கொடுக்கும் அப்படின்ட்டு இருக்காங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அதனால தான் இந்த சாங் வந்து கண்டிப்பாக எடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முடிவில் இருக்காங்க லைக்கா ப்ரொடக்ஷனே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படம் வந்து எந்த விதத்துலையும் நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் ஏமாத்தாது. எந்த அளவுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோமோ அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தெரிய லெவலில் ஒர்க் தான் இருக்க போகுது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சாங்கை மட்டும் எடுக்க வேண்டிய வேலை இருக்குது. அந்த சாங் வந்து படத்தில் ஒரு முக்கியமான சாங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம ஏகேக்கும் த்ரிஷாக்குமான சாங்கு. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கம்பாஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணுறேன். Thank you very much friends.